திருத்தணி அருகே அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் மோதிய விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் படுகாயம், நான்கு பேர் மரணம். தற்காலிக அரசு பேருந்து ஓட்டிய ஓட்டுநர். இந்த திமுக அரசுதான் விபத்திற்கு காரணம். மெத்தன முறையில் செயல்படும் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் செய்யப்படும் என்று அதிமுக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ ஹரி குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே வேலூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் கேஜி கண்டிகை என்ற இடத்தில் தடம் எண் நாற்பத்தி எட்டு என்ற அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கோர விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்தனர். நான்கு பேர் மரணமடைந்தனர். படுகாயமடைந்தவர்கள் மற்றும் மரணமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனையில் உள்ளவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் அரக்கோணம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிமுக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ ஹரி. அப்போது செய்தியாளர்களிடம் அவர் பேசியது, திருத்தணி அருகே கேஜி கண்டிகையில் அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் மோதிய விபத்து மிக கோரமான விபத்தாகும். இந்த விபத்தில் அரசு பேருந்தை ஓட்டி வந்தவர் ஒரு தற்காலிக ஓட்டுநர் ஆவார். இவரை பணியமர்த்திய இந்த அரசுதான் இதற்கு இந்த விபத்திற்கு முழு காரணமாகும். மேலும் சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக உள்ளது. சாலைகளை சரியான முறையில் பராமரிப்பு செய்யாத இந்த அரசு சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் நடைபெறும் பணிகளில் போதிய எச்சரிக்கை பலகைகளை இந்த அரசு வைக்கவில்லை. அதற்கான நடவடிக்கைகளையும் ஈடுபடவில்லை. மேலும் அதிவேகமாக வந்த டிப்பர் லாரி அதிகளவு டிப்பர் லாரி மண் ஏற்றிக்கொண்டு மணல் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக செல்லக்கூடிய டிப்பர் லாரிகளை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது என்று குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் சாலை விரிவாக்க பணிகளில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிகபட்ச உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கான உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் மற்றும் இந்த விபத்தில் இறந்தவர்கள் அனைவரும் நெசவு தொழிலாளிகள் ஆவார்கள். இந்த அரசு அவர்கள் இருபத்தி ஓரு நாட்களாக நெசவாளர்கள் போராடி வருகிறார்கள். ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவர்கள் போராட்டம் செய்து வருகின்றனர். கூலி உயர்வுக்காக போராடும் அவர்களை உரிய நேரத்தில் அழைத்து அவர்கள் பேச்சுவார்த்தை செய்திருந்தால், இந்த அரசு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால், நெசவாளர்களுக்கு வழிவகை செய்திருந்தால் இந்த நெசவாளர்கள் வேறு வேலைகளுக்காக பேருந்தில் செல்லும் பொழுது இந்த விபத்தில் சிக்கி மரணம் அடைந்திருக்க மாட்டார்கள். ஆகவே நெசவாளர்கள் பிரச்சனையில் தலையிட்டு சரி செய்யாமல் மெத்தனம் காட்டிய இந்த அரசுதான் இந்த விபத்திற்கும் இந்த விபத்தில் பலியான நெசவாளர் குடும்பத்திற்கும் இழப்பிற்கும் முழு பொறுப்பு இந்த திமுக அரசுதான் என்று குற்றச்சாட்டை தமிழக அரசு மீது முன்வைத்தார். மேலும் படுகாயமடைந்தவர்களுக்கு அனைவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். அனைவரும் கூலி தொழிலாளிகளும் நெசவு தொழிலாளிகளும் ஆவார்கள். இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். இறந்து போன நான்கு பேரும் நெசவு தொழிலாளி ஆவார்கள் என்று தமிழக அரசுக்கு கேட்டுக்கொள்வதாக பேட்டியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இந்த அரசு மெத்தனம் காட்டினால் மிகப்பெரிய போராட்டம் செய்யப்படும் என்று தமிழக அரசு அமைப்பு செயலாளர் கோஹரி எச்சரிக்கை செய்தார். இந்நிகழ்வில் அதிமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
முதல்ல தனியார் மணல் லோடு ஏற்றி வருகின்ற லாரியும் நேருக்கு நேர் மோதி சுமார் நான்கு பேர் சம்பவ இடத்திலே இறந்து, அதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு பேர் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு வந்து, அந்த நாற்பத்தி ரெண்டு பேரில் பத்து பேர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விபத்துக்கு காரணம் நெடுஞ்சாலைத்துறை சாலை பணி விரிவாக்கம் என்ற பெயரிலே நடைபெற்று வருகிறது. அந்த விரிவாக்க பணிகள் துரிதமாகவும் முடிவடையவில்லை. ஆங்காங்கே குழிகள் தோண்டப்பட்டு அந்த வேகத்துக்கு உண்டான அந்த லாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல அரசு பேருந்தை ஓட்டி வருபவர் தற்காலிக ஊழியர். இந்த அரசாங்கம் இன்றைக்கு நிரந்தர ஊழியர்களை எடுக்காமல் தற்காலிக ஊழியர்களை நியமித்ததனுடைய விளைவு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை இந்த திருத்தணி பகுதியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்துக்கு காரணம் தற்காலிக ஓட்டுநர் மட்டுமல்ல, இந்த அரசம்தான் இந்த விபத்திற்கு காரணம். ஸ்ரீகாளிகாபுரம், அம்மையார் குப்பம், அத்திமாஞ்சேரிப்பேட்டை போன்ற பகுதி, ஆர்கேப்பேட்டை போன்ற பகுதிகளிலிருந்து பெரும்பாலான நெசவர நெசவாளர்கள் அந்த பேருந்திலே பயணம் செய்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக நெசவாளர் பிரச்சனை, கூலி பிரச்சனை இந்த பகுதியிலே வலுவடைந்த நிலையில் இந்த அரசாங்கம் அந்த நெசவாளர்களுடைய பிரச்சனைக்கு செவிசாய்க்காமல் கூலி உயர்வை ஏற்றி தராமல் காலம் தாழ்த்தி கொண்டே போவதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு அவர்கள் பிழைப்பு தேடி முகூர்த்த நாளாகட்டும் எந்த நாளாகட்டும் அவர்கள் வேறு வேலைக்கு செல்வதற்காக அந்த பேருந்திலே பயணம் செய்திருக்கிறார்கள். ஆக அப்பேற்பட்டவர்கள், அந்த கூலிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், ஏழை குடும்பத்தைச் சார்ந்த நெசவாளர்கள், அப்பேற்பட்டவர்கள் இன்றைக்கு பாதித்து அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நாலு பேர் சம்பவ இடத்திலே இறந்து பத்துக்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு திரு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி இருக்கிறார்கள் பல பேரும் கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த திருத்தணி அரசு மருத்துவமனையில் இது போன்ற சம்பவங்கள் பக்கத்து பக்கத்திலே தொடர்ந்து நடக்கிறது, தொடர்ந்து விபத்துக்கள் நடக்கிறது. அந்த விப விபத்துக்களுக்கு உரிய நடவடிக்கை இந்த அரசு எடுக்காததுக்கு மிகப்பெரிய காரணம். விபத்தை பற்றி கவலைப்படாமல் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக சாலைகள், விபத்து நடக்கின்ற இடங்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த அரசாங்கம் இந்த பாதிக்கப்பட்ட நெசவாளர்களுக்கு உரிய நிவாரணத் தொகை உடனடியாக வழங்க வேண்டும். இறந்தவர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். அவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதுடன் அந்த குடும்பத்திலே இருப்பவர்களுக்கு குடும்பத்திலே ஒருவருக்கு வேலை வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக உயர்தர சிகிச்சை அளித்து திருத்தணி அரசு மருத்துவமனையில் உடனடியாக வேறு மருத்துவமனையில் இருந்தாலும் இங்கே அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவர்களை உடனடியாக இந்த அரசு நியமிக்க வேண்டும். உடனடியாக நியமித்து அவர்களுக்கு உண்டான சிகிச்சையை பெற்று பெற வேண்டும், பெற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ இப்போ இந்த மருத்துவமனையிலேயே ஒரு சிலர் வந்து ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரா பெட்ல இருக்காங்க.
நான் கூடுதல் டாக்டர் இல்லை,
போய் பெட் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குண்ணே அதுல.
இட வசதி இல்லை, இறங்குற மருத்துவமனை மருத்துவர்கள் இல்லை,
போதிய படுக்கை உடனடியாக அவர்களுக்கு தருவதற்கு உண்டான நடவடிக்கைக்கு அங்கிருக்கின்ற மருத்துவர்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அவர்களும் அடிபட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கு உண்டான படுக்கை வசதியும் உடனடியாக செய்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வேணும்.
மருத்துவர் செவிலியர்கள் பற்றாக்குறை இந்த ஆட்சி வந்ததிலிருந்தே எடுக்கவில்லை. இந்த ஆட்சி எல்லாமே தற்காலிகமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியும் தற்காலிகமானது. இன்றைக்கு அந்த ஓட்டுநர் தற்காலிக ஊழியர், அதுதான் மிகப்பெரிய விபத்திற்கான காரணம். அதே நேரம் மண்க மண்ணொண்டி இந்த